ஏய்யா கண்டக்டர் யாரை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்ட சில்லரை வேணும்னா கேட்டு வாங்கு அசிங்கமாக பேசி வீணா என் கைக்கு வேலை தந்துடாத கண்டக்டர் நான் வந்துட்டார் எக்ஸ்கியூஸ் மீ இங்கே உட்காரலாமா தாராளமாக இது என்ன என்னோட இடம கவர்மெண்ட் பஸ்ஸில் உள்ள இடம்பா உட்காரு இது கவர்மெண்ட் பஸ்ஸுன்னு எனக்கு தெரியாதா ஆஹா ஆமாம் கண்டக்டர் உன்னை பார்த்து அறிவு இருக்கான்னு கேட்டதுக்கு இருக்கு இல்லைன்னு பதில் சொல்லாமல் அமைதியாகவே இருந்தா என்ன அர்த்தம் ம் நிஜமாவே உனக்கு அறிவு இல்லையா ஆஹா இப்படி நேரம் நடந்ததை பார்த்துட்டு தான் ஏன் இங்கே வந்து உக்காந்துருக்கான் எனக்கு அறிவில்லைன்னு யார் சொன்னது யாரும் சொல்லலை தான் இப்போ சொன்ன ஆஹா போட்டு வாங்குறானையா ஆமாம் கைக்கு ஏதோ வேலை தந்துடாதுன்னு சொன்னியே அது என்ன ஆஹா போட்டு வாங்குகிறான் சைலண்ட்டாக இருந்துடுவோம் அதை விடுப்பா நீ டிக்கெட் எடுக்கலனா சொல்லு உனக்கும் சேர்த்து நானே எடுக்கிறேன் எனக்கு டிக்கெட் எடுக்க நீ என்ன என்னோடய மாமனா மச்சானா என்னப்பா நீ ஒரு பேச்சுக்கு சொன்ன இப்படி எல்லாம் பேசுறியே மாமன் மச்சானா இருந்தால் தான் டிக்கெட் எடுக்கணுமா ஒரு நண்பனா எடுக்கக்கூடாதா நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து இது வரைக்கும் சிங்கிள் டீ கூட சாப்பிட்டது கிடையாது அப்படி இருக்கிறப்போ நீ எப்படி எனக்கு நண்பன்னு சொல்லுவ டீ தானப்பா அடுத்த ஸ்டாப்பில் இறங்கி ஆளுக்கு ரெண்டு டீ சாப்பிடுவோம் போதுமா அதுக்கு பேர் நட்பா என்னப்பா நீயே சொல்லிக்கிற நீயே கேள்வி கேட்டுக்கிற சரி டிவி வேணாம் உனக்கு என்ன வேணுமோ அதையே சாப்பிடு நான் ஓசியில் யார் கூடயும் சாப்பிட்றது கிடையாது என்ன இது சிறுபில்லத்தனமாலாக இருக்குது எதுக்கு ஓசின்னு நினைக்கிற இன்றைக்கி நான் வாங்கி தர்றேன் நாளைக்கு நீ வாங்கித்த அவ்வளோதானே சரி இன்றைக்கி நம்ம கணக்கு நாளைக்கு அவன் கணக்குடா ஹோட்டலுக்கு வந்தாச்சு உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோ ஆஹா என்னது இப்படி ஆர்டர் பண்ணுறோம் அத்தி பையன் கரைஞ்சிரும் போல் இருக்கேயா சாப்பிடட்டும் சாப்பிடட்டும் ஆஹா பில்லு எட்நூறுரூவா வந்துருச்சு ஐயா நாம் சொந்த காசில் எட்டு ரூபாய்க்கு ஒரு டீ கூட குடிக்க மாட்டேன் ஐயா இவன் எட்நூறுரூவாய் தின்னு காலி பண்ணிட்டானே வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம் ம் இருக்கட்டும் இருக்கட்டும் நாளைக்கு வச்சு செய்கிறேன் சும்மா சொல்லக்கூடாது தான் உண்மையான நண்பன் காசு காசுன்னு பாக்காம செலவழிச்ச பாரு உண்மையிலேயே நீ ரொம்ப கிரேட் ஆஹா பக்காவா தின்னுட்டு ஐயா சரி நாளைக்கு நாம எங்க சந்திக்கிறது இதே ஹோட்டலில் வாசல்ல நின்னு கரெக்டாக சாப்பிட்ற இடத்துக்கு நான் வந்துடுறேன் ஆஹா பயங்கரமா பசிக்குதே ஐயா வகை வகையா நேற்று வளைச்சு வளைச்சு ஐயா வரட்டும் இன்னைக்கு வச்சு செஞ்சிடறேன் வந்துட்டான் எப்பா கன்று கட்டுது முத சாப்பிட கூட்டிகிட்டு போ கோலையிலேருந்து எதுவுமே சாப்பிடலையா எப்படிப்பா கண்டுபிடிச்ச இதுக்கு தான் போட்டு வாங்குறது அது சரி நான் ஒருத்தன் வாய் இருக்க மாட்டாமல் வளரிடுறேன் எப்பா வள வளன்னு பேசாமல் வாய்க்கு வேலை கொடுப்பா வாய்க்கு என்ன கைக்கும் சேர்த்தே வேலை கொடுக்குறேன் வா அப்பா ஒரு வழியை வளைச்சி வளைச்சி அவன் சாப்பிட்ட மாதிரி டபுள் மடங்கு சாப்பிட்டாச்சு எப்பா பில்லு எவ்வளோ கம்மி தான் ஆயிரத்தி நானூறுரூபா ஆஹா டபுள் மடங்கு என்னது பில்லை எங்கிட்ட கொடுக்குற நீ சாப்பிட்ட பில்லை உன் பங்காளிக்கிட்டே கொடுப்பாங்க ஏப்பா நம்ம பேச்சுப்படி இன்றைக்கி நீ தானே வாங்கி தரணும் அம்மா ஏப்பா அறையிற என் வாயோல இன்றைக்கி உனக்கு வாங்கி தரேன்னு நான் சொன்னேனா இன்றைக்கி நான் வாங்கி தரேன் நாளைக்கு நீ வாங்கி தானே தானே நீ சொன்ன அதுக்குள்ளே மறந்துட்டியா ஏப்பா நான் சொன்னதை நீ ஒத்துக்கிட்டல அப்போ நீ தானே வாங்கி தரணும் அம்மா ஏப்பா மறுபடியும் அரையிற நாளைக்கு வாங்கித்தானு நீ ஏன் உன் வாயில் சொல்லிவிட்டு இன்றைக்கி என்னை பில்லுக்கு பணம் கொடுக்க சொன்னால் என்ன அர்த்தம் வாக்கு தவற மாட்டேன்னு சொல்லிவிட்டு இப்படி பல்ட்டி அடிக்கிறீயா எப்பா நான் நேற்று சொன்ன நாளைக்குங்கிறது இன்னைக்கு தான் பா நேற்று நீ சொன்னதை இப்போ சொல்லு ஏப்பா இன்னைக்கு நான் தரேன் நாளைக்கு நீ வாங்கித்த நாளைக்கு கண்டிப்பாக நான் உனக்கு தரேன் ஆ யதார்த்தமாக சொன்னது நமக்கே ஆப்பு வச்சிருச்சே ஐயா ம் எப்பா பணம் எடுத்துகிட்டு வரலப்பா ஒன்ன நம்பி வந்துட்டேன் நோ ப்ராப்ளம் இந்த ஹோட்டலில் மாவட்டுறதுக்கு நிறைய வேக்கன்சி இருக்குது வரட்டுமா ஆஹா நாம் வச்சு செய்யலாம்னு நினச்சா அவன் வைக்காமையே செஞ்சுட்டு போயிட்டானே ஐயா இதைத்தான் கைக்கும் சேர்த்து வேலை தருன்னு சிம்பாலிக்க சொன்னானா ஆமாம் இந்த ஹோட்டலில் கிரைண்டரை ஆட்டுக்கல்ல ஓட்டலில் வேலை செய்கிறவங்களுக்கு கிரைண்டர் காசு இல்லாமல் சாப்பிட்றவங்களுக்கு ஆட்டுக்கல் என்ன அது இதுவும் அவன் குரல் மாதிரியே இருக்குது இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்